நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் மார்பக புற்றுநோய் பரிசோதனை கருவி வாங்க மாமன்ற கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம். மாநகராட்சியில் உள்ள தூய்மை பணியாளர்கள் உட்பட சுமார் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு பேருக்கு புற்றுநோய் பரிசோதனை செய்ததில் நாற்பத்தி இரண்டு பேருக்கு புற்றுநோய் கட்டி இருப்பது தெரிய வந்துள்ளது என நாகர்கோவில் மேயர் மகேஷ் பேட்டியளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி அலுவலகத்தில் பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்கள் உட்பட சுமார் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு பேருக்கு மார்பக புற்றுநோய் பரிசோதனை கடந்த சில நாட்களுக்கு முன் நடைபெற்றது. இதில் நாற்பத்தி இரண்டு பேர் புற்றுநோய் கட்டி இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு மாநகராட்சி மூலம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் நாகர்கோவில் மாநகரில் உள்ள பெண்கள் பயன்பெறும் வகையில் மார்பக புற்றுநோய் கண்டறியும் மெமோகிராம் கருவி சுமார் இருபது லட்சம் ரூபாய் செலவில் மாநகராட்சி பொது நிதியிலிருந்து வாங்க முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் மெமோகிராம் கருவி வாங்க சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இன்று நாகர்கோவில் மாநகராட்சியில் இயல்பு மாமன்ற கூட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. எனது தலைமையில் மரியாதைக்குரிய ஆணையாளர் மற்றும் அத்தனை மாமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். அதில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
போதா?
மனதிற்கு மிகவும் சந்தோஷமான தீர்மானம்.
சைடில் ஆஃப் ஆன் பண்ணி விடு.
பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு மாதமும் அக்டோபர் மாதம் பத்தொம் பதினெட்டாம் தேதி உலக மார்பக புற்றுநோய் விழிப்பு விழிப்புணர்வு நாள். அந்த நாளில் அதற்கு அடுத்த நாளான பத்தொன்பதாம் தேதி மாநகராட்சி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர், மேலவை உறுப்பினர் அருமை சகோதரி கனிமொழி, டாக்டர் கனிமொழி அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் டாக்டர் எழிலன் அவர்களும், புற்றுநோய் சிறப்பு மருத்துவர்கள் மரியாதைக்குரிய டாக்டர் சிவராம் அவர்களும், டாக்டர் சுதாகர் அவர்களும் மற்றும் பல மருத்துவர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியினை நாகர்கோயில் மாநகராட்சியில் ஆணையாளர் உட்பட அத்தனை அதிகாரிகளும் இருந்து மாநகராட்சியில் பணிபுரிகின்ற சகோதரிகள்.